மத்திய அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ். விரைவில் சம்பளம் உயரப்போகுது, எவ்வளவு தெரியுமா? அரசு ஊழியர்களுடைய சம்பளம் ஓய்வூதியத்தை நிர்ணயிக்கும் பிட்மென்ட் காரணி 8வது ஊதிய குழுவில் எவ்வாறு மாற்றக்கூடும் என்பது குறித்த இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி, அகவிலை நிவாரணம், ஓய்வூதியம் என பல்வேறு சலுகைகளை மத்திய அரசு வழங்கி வருகிறது. அரசு ஊழியர்களுடைய சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் கணக்கிட உதவும் முக்கிய காரணி தான் பிட்மென்ட் காரணி. தற்பொழுது இருக்கும் 7வது ஊதிய குழு 2.57 என்ற பிட்மென்ட் காரணியை பரிந்துரைத்தது. இதனால் அரசு ஊழியர்களுடைய குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் 7,000-லிருந்து 17,990ஆக அதிகரித்தது. கடந்த சில நாட்களாகவே 8வது சம்பள கமிஷன் தொடர்பான விவாதம் அதிகரித்து வருகிறது. அதிலும் பிட்மென்ட் காரணி தொடர்பான பல செய்திகள் தொடர்ந்து வெளியான வண்ணம் இருக்கின்றன. தற்பொழுது நிலவும் பணவீக்கம் மற்றும் அதிகரித்து வரும் விலைவாசி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு கூட்டு ஆலோசனை இயந்திரங்கள் தேசிய கவுன்சில் NCJCM செயலர் ஷிவ் கோபால் மிஸ்ரா தற்பொழுது பிட்மென்ட் காரணியை அரசு அதிகரிக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு கோரிக்கையும் விடுத்துள்ளார். பிட்மென்ட் காரணி என்பது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுடைய அடிப்படை சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களை சரி செய்வதற்கு பயன்படுத்தப்படும் அடிப்படை காரணியாகும். தற்பொழுது இருக்கும் 7வது ஊதிய குழுவை பொறுத்தவரை பிட்மென்ட் காரணி 2.57 என்ற அளவில் உள்ளது. ஆனால் தற்பொழுது 8வது ஊதிய குழுவில் பிட்மென்ட் காரணியை 8.86ஆக உயர்த்த வேண்டும் என்று அரசு ஊழியர் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இந்த கோரிக்கை ஏற்கப்படும் பட்சத்தில் அரசு ஊழியர்களுடைய குறைந்தபட்ச சம்பளம் 51,451ஆகவும் உயரும். தற்பொழுதைய குறைந்தபட்ச சம்பளம் 17,990ஆக உள்ளது. ஆனால் குறைந்தபட்ச சம்பளம் 34,000-லிருந்து 35,000 வரை இருக்கலாம் என்று சில தகவல்கள் கூறுகின்றன. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இதனிடையே 8வது சம்பள கமிஷன் எப்போது அமைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அரசு ஊழியர்களிடையே அதிகரித்துள்ளது. ஆனால் இந்த ஊதிய குழுவை அமைப்பது குறித்து இதுவரை அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. எனினும் 2026ஆம் ஆண்டுக்குள் 8வது ஊதிய குழு அமைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் 8வது ஊதிய குழு தொடர்பான அறிவிப்பு எப்போது வெளியாகும் என்று ஆர்வமுடன் காத்திருக்கும் நிலையில் மத்திய அரசு இது குறித்து விரைவில் அறிவிக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாகவும் உள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.